வணக்கம்.
தங்கை வணக்கம் அம்மா, வணக்கம்.
தங்கா,
நம்மிடத்திற்கு வந்திருக்கின்றார் நாரத மகரிஷி.
யார் அவர்? அப்படியா? உடனே நான் அவரை சந்திக்க வேண்டும். அழைத்து வருகிறார்.
ஐயா வாழ்க. நாராயண நாராயண நாராயண.
வணக்கம் சுவாமி, வணக்கம்.
ஐயா வாழ்க பல்லாண்டு.
வருவீர் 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 மகரிஷியே, வாழ்த்தொழி தருவீர் மகரிஷியே, தருவீர் தருவீர் மகரிஷியே, தத்துவரே தவ மகரிஷியே, வருவீர் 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 வருவீர். வானவன் மகனே மகரிஷியே, மாதவன் பேரணி மகரிஷியே, தேவர்கள் போற்றிடும் மகரிஷியே, கல்யாணங்கள் பயின்றிடும் மகரிஷியே, கல்யாணங்கள் பயின்றிடும் மகரிஷியே, வருவீர் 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 வருவீர். புண்ணியமே உருவனம் எழுந்ததும் பூரண ஆகம விதியாக மருந்து ஞான போதா எழுந்ததும் அண்ணன் சுவாமியிடம் ஆசைவரும் புண்ணிக்கு அருந்தவும் முறி மரியாதையும். சுவாமி, தாங்கள் இந்த இடத்திற்கு வந்ததற்கு நான் உன் முன்னோர்களும் என்ன பாக்கியம் என்று தெரியவில்லை. ஆதலால் இந்த சிறியவள் சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன், தாங்களை ஆசீர்வதிக்குமாறு.
வாழ்க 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 பல்லாண்டு. வந்தாரை வரவேற்பது தமிழர் பண்பாடு. அந்த பண்பாடு சிறிதும் குறையாமல் நல்ல ஒரு வரவேற்பு. ஆக அந்த வரவேற்பை வழங்கி உங்களுக்கு நான் தருவது என்னுடைய வாழ்த்து. ஆகினாலே என்னுடைய வாழ்த்து இது உங்களுக்காக. பூப்போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேன் அம்மா. பூ போலே
உன் புன்னகையில் உலகில் பூ போலே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணின் மணியே, உயிரே உயிரின் ஒளியே, பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பதும் நாட்டியமே. மூங்கிலே கடல் சங்கீதம் போல் நீ சிரிப்பதும் காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன். என்னை பார் மகளே, என் உயிரின் ஒளி நீயே.
பூ போலே
உன் புன்னகையில்
உன் உலகில் கண்டேனம்மா.
அம்மாவென்று வரும் கண்டு குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
மா
குக்குவென்று வரும் சின்ன கோயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் வந்தாடும் போது கண்ணோடு நேசம் ஆறாகுமே. என்றும் நான் இல்லையே
என் உலகில் உயிர் கிளியே,
பூ போலே புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே
என் உயிரில் உயிரில் ஒளியே,
பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
கண்டேனம்மா.
வாழ்க மொழி வாழ்க. சகல கலைஞானம் பெற்று தாங்கள் பல்லாண்டு கால வாழ என்பது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு கதையும் உருவாவதற்கு கண்டிப்பாக ஒன்று முக்கிய காரணமாக இருக்கும். ஆமா, குமிதட்ட குலவரி கூத்தல் திமிதமிட்டு திரையும் திரையிடல் துமித ஊர்பகவான ஒரு துணினார் அமுதும் இனும் எனும் ஆசையா. ஒட்ட கூத்தனுக்கும் கம்மனுக்கு இடையிலான போட்டியிலே கம்மன் கூறிய பொய்யை இல்ல கம்மன் எழுதவே கிடையாது அப்படின்ற உண்மையை உலகில் உணர்த்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது இந்த கவி. இந்த கவின்றனாலதான் ராமாயணத்தை யார் எழுதுன்றதிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்தது. இதுக்கு காரணம் இந்த கவி. கொங்குதையர் வாழ்க்கை எஞ்சிரி தும்பி காம செப்பாத அண்டத முடியுமோ பயிர்கள் மணியை தெரிய கூந்தல் அருகித முழவோ நீ எறிய போவேன். பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையே மனம் இருக்கா இல்லையா என்ற போட்டியிலே ஒரு தெய்வத்துக்கும் மனிதனுக்குமான போராட்டத்திலே நியாயம் யார பக்கம் இருக்கோ அவங்கதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து காட்டியது இந்த கவிதை. கோலமா மங்கை மீது குலவிய முருகனை பாலன் என் சிறந்த நின்றாள் பிரிவினை அறிஞான் மாலையின் தனக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாய் என்ற மூர்த்தி மூர்த்தி என்றோ. பாருங்க, சூரபத்மன் முருகனை கொல்ல போறேன். கொல்ல போகும் பொழுதே உருவத்தை பார்த்தோன்னே கொல்ல மனசு வரல, முருகனை வாழ்த்தி கவி பாடிட்டான். அப்ப ஒரு எதிரினா கொல்றது மட்டும் இல்ல, பாராட்டவும் செய்யலாம் அப்படின்றதை எடுத்து காட்டியது இந்த கவி. இத்தனை இந்த கவியெல்லாம் விட இந்த கவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதனால எங்களை பத்தி ஒரு சில விவரங்கள் கேட்க ஆசைப்படுறேன். முதற்கட விசாரணையாக வண்டுவிழி கற்கண்டு மொழி வண்டு விழி கண்டு மொழி மாதேவி வந்திருக்கும் நாடு சொல் ஓரே.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞானநிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுகளை நாடு என்றார். சுவாமி வந்தோடனே அழகா அற்புதமா ரெண்டு விஷயம் சொன்னீங்க. அழகாக பல கவிகளை சொல்லி இந்த கவிதை மூலமாக பாருங்க பல கருத்துக்கள் உண்டு. இதன் மூலமாகத்தான் ராமாயணம் உருவாவதற்கே யார் எழுதியது அப்படிங்கிற ஒரு சர்ச்சையே வந்தது அப்படின்னு நீங்க அழகா சொன்னீங்க. இதுல ரெண்டு விஷயம். முதலாவதாக சொன்ன கவி யார் எழுதியது? கம்மனாகப்பட்டவன் எழுதியதுல துமை என சொல்லக்கூடிய எழுத்தை எழுதி வச்சார். அப்ப துமை என சொல்லக்கூடிய எழுத்து தமிழ் அகராதியிலே அப்படி ஒரு வார்த்தை கிடையாது அப்படிங்கறது அந்த சர்ச்சையா இருந்தது. அப்ப ஒட்டக்கூத்தர் சொல்றாரு, கம்பர் எழுதிய கவியிலேயே பிழை உண்டு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப கம்பராகப்பட்டவர் என்ன பண்றாரு, தாய் கலைவாணி சரஸ்வதியிடம் தஞ்சமடைந்து, அம்மா நாளைக்கு அரசவையில என்னை வச்சு அவமானப்படுத்த போறாங்க, என்னை எப்படியாவது காப்பாற்று என்று அந்த தாயிடம் கையேந்திய காரணத்தால அந்த கலைவாணியே என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு மோர்விக்கும் கிழவியாக வந்து அந்த இடத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, அரசர் வரும் வழியிலே சில சிறு பிள்ளைகளை உட்கார வைத்து அமர வைத்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த தயிரை மோரா கடைஞ்சு கொண்டிருக்கும் பொழுது அப்பதான் பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி அந்த கவியை சொல்லி துமி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிள்ளைகளா துமி தெறிக்க போகுது, எல்லாரும் தள்ளி உட்காருங்கன்னு சொன்னாங்க. மழை துளி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம், நீர் துளி அப்படின்னு இருக்கிறோம். ஏதாவது ஒரு திரமாக கூடியது சிதறும் பொழுது அதை துளின்னு சொல்லுவோம். இப்படி இருக்கும் பொழுது அந்த அம்மா மோரை பார்த்து மோரை கடையும் பொழுது சொன்னாங்க, தயிரை கடையும் பொழுது துளி துமி தெறிக்க போகுது, அதாவது துளி மோருடைய துளி தெறிக்க போகுது தள்ளி உட்காருங்கன்னு சொல்லாம துமி தெறிக்க போகுது எல்லாரும் தள்ளி உட்காருங்கன்னு சொன்னாங்களாம். அப்பதான் அரசருக்கு ஆகா, அப்ப துமி என்ற ஒரு மயக்கம் தமிழ்ல உண்டு போல அப்படின்னு என்ன பண்ணாரா, கம்பரை மன்னித்தார் அந்த இடத்துல அப்படிங்கிறது ஒரு விஷயம். இது ஏத்துக்கலாம், இருக்கட்டும். ஆனா கம்பர் எழுதியது தவறா தவறு இல்லையா? இப்ப கந்த புராணத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து திகழ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்தை எழுதினார். முருகன் சொல்லிய வார்த்தையை எழுதி வைத்தார். அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது அப்படின்னு அன்னைக்கு இருந்த புலவர்கள் சுட்டி காட்டும் பொழுது சோழி சொல்லக்கூடிய நூல்ல இருக்குன்னு அன்னைக்கு முருகனே வந்து அங்கே ஒரு புலவராக வந்து அந்த இடத்துல எடுத்து கொடுத்தாரு. இப்படி ஒரு வார்த்தை இப்படி ஒரு புத்தகத்துல உண்டு அப்படின்னு அந்த புத்தகத்தை நூலை எடுத்து காமிச்சாரு. இதுல இப்படி ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னு. ஆனா துமி என்ற வார்த்தை கிடையாது அகராதியில, தமிழ் அகராதியில. ஆனா துமி என்ற வார்த்தையை இந்த கலைவாணி ஒரு கிழவியாக இருந்து பிள்ளைகிட்ட சொல்லும் பொழுது அதை அந்த அரசர் கேட்கிறார். கேட்கும் பொழுது அங்கே மாற்றம் ஏற்படுகிறது. அப்ப ஒரு பிள்ளை தவறு செய்து அப்படின்னா அந்த பிள்ளைக்கு தாய் நீ செய்தது தவறு பரவாயில்லை தட்டி கொடுத்தா நல்லா இருக்குமா? இல்ல பிள்ளையே நீ செய்தது தவறு, மறுமுறை இந்த தவறை செய்யாதுன்னு பிள்ளைக்கு புத்தி புகட்டுவது நல்லதா? இந்த இடத்துல எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, தங்களுடைய தாய் கலைவாணி சரஸ்வதி கம்பர் எழுதிய வார்த்தை சரின்னு சொன்னது அந்த இடத்துல நியாயமா? துமி என்ற வார்த்தையே கிடையாது, ஆனா துமி என்ற வார்த்தை உண்டு என்று சொல்லி அதை அரங்கேற்றியது சரியா அப்படிங்கிறது என்னுடைய வாதம்.
நல்ல உண்மையை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். சொன்ன விஷயத்தை அப்படியே உள்வாங்காம பேசாம நல்ல உண்மையை உள்வாங்கி நல்ல உண்மையில நல்ல ஒரு முன்னேற்றம்.
என்ன சொல்றீங்க? உள் வாங்காமங்கிறீங்களா உள் வாங்கிக்கிறீங்களா?
இல்ல, ஒரு சில பேர் சொன்ன விஷயத்தை அப்படி சொல்லிடுவாங்க மேலோட்டமா, ஆனா அதுக்குள்ள எவ்வளவு விஷயத்தை வெளியே தன்னால கொண்டு வர முடியும்ன்றத பாராட்ட வேண்டிய விஷயம் தான்.
சரி,
இல்ல என்ன ஒரு விஷயம்னா, அப்ப துபி முதல்ல வருவேன் சோழ மண்ணே கூப்பிடுறேன். யாரு? ஒட்ட குத்தனையும் கம்மனையும். எப்பா ராமாயணம்ன்றது மிகப்பெரிய ஒரு காப்பியம் வட சமஸ்கிருதத்துல, அதை தமிழாக்கம் பண்ணுங்கப்பா, தமிழாக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இருவருமே சரியா ஒத்துக்கிட்டாங்க. அப்ப எல்லா இடத்தையும் கம்மனை ஜெயிக்கிறானே நம்மளும் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி ஒட்ட குத்தைய சரசரன்னு ராகு பகல் பார்க்காம சாப்பிடாம தூங்காம எழுத ஆரம்பிச்சுட்டான். ஆனா கம்பனுக்கு ஒரு எண்ணம், தன்னாலதான் நினைச்ச நேரத்தை ஒரு கவி பாட முடியுமே, நம்ம எதுக்கு வேலை பொழப்பத்து எழுதி உட்கார்ந்துருக்கு அப்படின்ற ஆணவ உறுதியால எழுதாம ஓடிட்டான். இப்ப கொஞ்ச காலம் கழிச்சு சோழ மன்னன் கூப்பிடுறேன், எப்பா ராமாயணத்தை எழுத சொன்னேன் எழுதிட்டீங்களாப்பா அப்படின்னு. அப்பதான் ஒட்ட கொஞ்சம் சொன்னானா, ஐயா நான் ராமாயணத்தை நான் முழுசா எழுதி முடிக்கல, ஆனா என்னால முடிந்த அளவுக்கு நான் எழுதி வச்சிருக்கேன். அப்படியா, எது வரைக்கும் எழுதிருக்கீங்க? கடல் கான் படலம் கண்டேன். அது என்ன கடல் படலாம்? இலங்கைக்கு இப்ப பாலம் கட்டி போறதுக்காக பாலத்தை கட்டி விட்டு இங்க இருந்து கடலை பாக்குறாங்க, அது வரைக்கும் எழுதிட்டேங்க அப்படின்னு ஒட்ட குதிரை சொல்றார். சரி, ஒட்ட குதிரை படம் எது வரைக்கும் எழுதிருக்கீங்களா? சந்தோஷம். கம்மனை கூப்பிட்டார், கம்பரே வாங்க, நீங்க எது வரைக்கும் எழுதிருக்கீங்க? அப்பதான் இதை இவர் எழுதவே கிடையாது. நீங்க சொல்றபடி பார்த்தா இவர் எழுதவே கிடையாது. ஆனா தன்னுடைய தன்மானத்தை விட்டு போக முடியாது இல்லையா? ஒரு பொய் சொல்றார். என்னங்க இவர் என்னங்க கடல் கான் படம் வரைக்கும் எழுதியிருக்காரு, நான் அப்படி இல்லை, கரை கான் படலம் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே கோபம் வந்துருச்சு ஒட்டக்கூத்தரு. ஏன்னா நம்ம பார்க்கிற நேரம் இவன் எழுதவே கிடையாது, ஆனா நீங்க கரை கான் படம் அப்ப இவன் சொல்றது பொய், காட்டி கொடுக்கணும். அப்படியா கம்பரே? சரி, கடலை கடந்து சென்ற பொழுது அந்த இடத்துல ஒரு கவி வருமே பாடுங்கள்னு சொல்ல, அதுக்கு அதான் நான் பாடின கவி. குமைந்த குளவரி கூத்தர்கள் திருமணமற்ற திரையும் திரைகடல் தும்மித ஊர்பகமான ஒரு துள்ளினார் அமுதும் இரவனும் ஆசையால் பாடிட்டாரு. ஒட்டகுதிரை என்ன பண்ணாரு? சொன்ன மாதிரி தும்மி என்ற ஒரு வார்த்தை தமிழ் அகராதியில கிடையாது, எப்படி பாடுனீங்க அப்படின்றதுக்கு நீங்க சொன்னீங்க. அப்ப துமின்ற வார்த்தை இல்லாதது இவர் இருக்குன்னு சொல்லி பாடுறத கலைவாணி ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப போட்டிருக்கிற நகை சும்மா பல பலன்னு இருப்பான் அப்படின்னு சொல்றோம்.
சரி.
அது என்ன தெரியுமா? தமிழ் அகராதியிலே அதுக்கு பேர் இரட்டை கிளவி. தண்ணி சலசலன்னு ஓடுதுப்பா, நகை தக தகன்னு வெட்டுதுப்பா, முகம் பல பலன் இருக்குப்பா.
இரண்டு போது
அப்ப அது இரட்டை கிளவி. முகம் பல மின்னதுன்னா பொருள் இல்லை, நகை தக மின்னதுன்னா பொருள் இல்லை. அப்ப தக தகன்னாத்த பொருள், பல பலனாத்த பொருள். இதை இரட்டை கிளவியோட அகராதி. ஆனா அதை மாத்தினே பாருங்க வள்ளுவர் எப்படி கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இரட்டை கிளவியில தக தகனாத்த பொருளே இருக்கு. ஆனா இவரு தகன முடிச்சார். அப்ப அது வார்த்தையை பிரிச்சு தக என்றால் அதற்கு தக்கவாறு நடந்து கொள்ள வேண்டும். இப்ப இவர் பிரிச்சாரே, தப்பு சொல்ல முடியுமா? விளக்கத்தை காட்டிட்டார். தக என்றாலே தக்கவாறு. அது போல துமி என்ற வார்த்தை வழக்கத்தில் இல்லைனாலும் கூட உண்மையிலே இந்த வார்த்தை இருக்கின்றதை மக்கள். ஏன்னா துளி என்றால் ஒரு சொட்டு சொல்றோம். ஆனா துமி எப்படி இல்லை, கடையும் பொழுது அது காற்றோடு சாரல்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுக்கு பொருள் என்ன?
காற்று
சாரலுக்கு பேர் தான் துமி.
துமி.
இப்ப துளி தெரிச்சுதான் தண்ணி தெரிக்கிறது. அங்க தண்ணி தெரிக்கல, சாரல் தெரிக்கிறது. அப்ப சாரலுக்கு பேர் தான் துமி. குழந்தைகளா தள்ளி போங்க, சாரல் துமி தெரிக்கும் போது. அப்ப துமின்ற வார்த்தை இருக்கின்ற கலைவாணர் உலகத்தை எடுத்துக்காட்டினா கம்பை தப்பு தான் பண்ண. எழுதாத நூலை நான் எழுதி சொன்ன தப்பு தான், பாடாத கவியை நான் பாடுகிற தப்பு தான். ஆனால் துமி என்ற வார்த்தை தமிழ்ல உண்டு, அதை வெளிக்கொள்ள வேண்டும். இது என்ன தப்பு சொல்றீங்க?
என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, துமி என சொல்லக்கூடிய அந்த சொல் வந்து அந்த இடத்துலதான் அரங்கேறியதா, இல்ல துமி என்ற சொல் ஏற்கனவே இருந்ததா?
அம்மா, தக தகன்ற வார்த்தை இருந்துச்சு தமிழ் அகராதியில்.
சரி,
தகன்ற வார்த்தை கிடையவே கிடையாது. ஏன் வச்சால திருக்குறள்ல?
தகங்கிறதுக்கு அர்த்தம் இருக்கா இல்லையா? தகச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரிதான் துமினா சாரல்மா அர்த்தம் இருக்கு.
நான் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, துமி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை அகராதியிலே இல்ல அப்படிங்கிறத ஒற்றக்கூத்தருடைய அங்கே குறையாக இருந்தது.
எதுக்குமே ஒரு ஆரம்பம் ஒண்ணு வேணும். சரி, வழக்கத்துல இல்லைன்னு வச்சுக்கோமா, வழக்கத்துல இல்ல,
இத நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அப்ப உங்க அம்மா கலைவாணி என்ன பண்ணிருக்கணும், கம்பரை கூப்பிட்டு அறிவுரை சொல்லியிருக்கணும். எப்படி?
எதுக்கு அறிவுரை?
துமி என்ற வார்த்தை அகராதியில கிடையாது. நீ மானிடனாக இருந்து கவியை எழுதும் பொழுது உள்ள சொற்களை வைத்து நீ கவி எழுதணும்.
ஆத்தா, ஒரு கவிஞனுக்கு அகராதி முக்கியம் இல்ல, பொருள் கொடுத்தாலும் முக்கியம். இல்ல நீ வேணா சொல்லு, சாரலுக்கு துமின்ற பேர் இல்லைன்னு வேணா சொல்லு, இருக்குல்ல.
இருக்குது எப்ப அது வந்தது?
சரி, கம்பெனி உருவாக்கிட்டேன்.
கலைவாணி வந்து உருவாக்கிய பிறகுதான் துமி என்ற சொல்லு அந்த அர்த்தத்தை கொடுத்தாங்களே தவிர அதுக்கு முன்னதாக கிடையாது.
சரி, அவனே ஒரு ஆரம்பம், இதுல என்ன தப்புன்னு சொல்ற நீ?
கம்பன் செய்தது தவறுதான், தவறுதலாக இல்லாமல்
எழுதாம பாடுனது வேணா தப்புன்னு சொல்லு, துமின்ற வார்த்தை உலகத்துக்கு கொடுத்தது தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல.
கொடுத்தது தப்பு சொன்னாலும் இங்க தப்பு சொன்னதாலதான் துமிங்கிற வார்த்தையை கொண்டு வந்து கலைவாணி.
சரி, கலைவாணி காட்சி கொடுத்தா.
அப்ப நக்கீரன், அதாவது நெற்றிக்கண் திறப்பில் குற்றம் குற்றம்னு சொல்லி அவர் கூட சொன்னாரு.
இல்ல முதல்ல என்ன பண்ணீங்க, கலைவாணி காட்சி கொடுத்தா யாருக்கு?
கலைவாணி காட்சி கொடுத்தால்
கம்பனுக்கு தான். ஆனா இங்க விஷயத்தை கவனிக்கணும். இப்ப ஒருவேளை ஒட்ட குத்தருக்கு சாதகமா பண்றதுனா கூட நீ தப்புங்களா? ஏன் தெரியுமா? ஒட்ட குத்தரால கலைவாணிக்கு முதல் முதல்ல ஒரு ஆலயம் உருவாக்கப்பட்டுச்சு.
சரி,
திருவாரூர் பக்கத்துல பூந்தோட்டத்துல பக்கத்துல கூத்தலூர்ன்ற ஒரு ஊர்ல கலைவாணிக்கு ஒரு ஆலயம். ஏன்னா கூத்தல்ன்ற ஊரை, அதாவது கூத்தன் ஒட்ட கூத்தனுக்கு மன்னன் ஒரு ஊரை பரிசா கொடுத்தான். அந்த ஊரு அவர் பேராலே கூத்தனூரா வருது. அந்த கூத்தனூர்ல தன்னை காப்பாற்ற கலைவாணி கோயில் கட்டிவிட்டான். இப்ப ஒருவேளை ஒட்ட கூத்தனை சாதகமா பண்ணிட்டானா தனக்கு கோயில் கட்டிவிட்டான், அதனாலதான் ஒட்ட கூத்தன் சாதகமா பண்ணா அப்படின்னு வார்த்தை வரும். ஆனா ஒட்ட கூத்தன் சாதகமா இல்லையே, நீதி எங்க இருக்கு அங்கதான் ரெண்டா கலைவாணி.
மறுபடியும் நீங்க கீழே விழுந்தா மீசையில மண்ணு ஓட்டலங்கிற மாதிரி உங்களுக்கு சாதகமா தான் சொல்றீங்க.
உனக்கு நான் சொல்றது புரியலன்னா சொல்லு.
நான் கேட்டது உங்களுக்கு புரியலன்னு சொல்லுங்க. அதுக்காக நீங்க சொன்னது சரி, நான் ஒத்துக்க முடியும்.
சரி, அப்ப நீயே சொல்லு. ஒட்ட கூத்தன் தானே கோயில் கட்டினான், அவனுக்கு காட்சி கொடுக்கல, ஏன் கம்பனுக்கு காட்சி கொடுத்தா?
சரி, போ. நான் ஏன் காட்சி கொடுத்தாலும் ஏன் காட்சி கொடுக்கணுங்கிற விஷயத்துக்கே நான் வரலையே.
அதுக்குள்ளதான் நம்ம விளக்கமே இருக்கு.
விளக்கம் இருக்குது அப்படின்னா
கம்பர் சொன்னதை ஆமோதிச்சு ஒட்ட கூத்தனை மறுத்து பேச என்ன காரணம்?
சரி, அப்ப நீங்க சொன்ன மாதிரி கலைவாணி இந்த இடத்துல கம்பருக்கு உதவி செய்தார். துமி என்ற வார்த்தை உண்டு என்று சொல்லி அவருக்கு ஒரு விதமான பெயர் வாங்கி கொடுத்தாங்க.
ஒருவேளை எழுதாத கதையை இல்லைங்க உண்மையிலே கம்பர் எழுதினார் அப்படின்றத கலைவாணி ஆமோதிச்சிருந்தாருன்னா நீ சொல்றதை ஒத்துக்கலாம். துமின்ற வார்த்தையை உருவாக்கி கொடுத்தா அப்ப அந்த வார்த்தைக்கு சாரன்ற அர்த்தம் இருக்கு. சொன்னா ஆமாங்க அந்த வார்த்தை தமிழ்ல இருக்கு, இதை பயன்படுத்தலாம்னு கலைவாணி சொல்ற. இதுல என்ன உன தப்பு?
தப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
நீ தப்புன்னு சொன்னா அது கதை மாறிடாது.
நான் தப்புன்னு தான் சொல்லுவேன்.
அந்த வார்த்தையை உலகத்திற்கு கொடுத்தால் கம்மன் உலகத்துல மக்கள் பயன்படுத்தலாம் அந்த வார்த்தையை அப்படின்னு ஆமோதிச்சா கலைவாணி. இதுல என்ன அவர் நக்கீரை பேச்சு குறை கண்டுபிடிக்கிறார்?
இதைத்தான் கேட்கிறேன். கலைவாணி ஆமோதிக்கும் பொழுது அந்த இடத்துல குற்றமாக கருதப்பட்டதுனாலதான் அந்த இடத்துல போய் கம்பராகக்கூடியவர் கம்பர் போய்,
மத்த யாருக்கும் தெரியல. ஒட்ட கூத்தனுக்கோ சோழ மன்னனுக்கோ துமிக்கான அர்த்தம் தெரியல, துமின்னா சாரன்னு தெரியல. அப்ப யாரும் சொல்றப்ப இரண்டு வழக்காளர் பேச்சாளர் பேசுறாங்கன்னா நீதிபதி சொல்லணும் இவர் பண்றது சரிதாங்க, இது இந்த வார்த்தை நடைமுறை இருக்கு. நீதிபதி சொன்னாதான் மக்கள் ஏத்துவாங்க. ரெண்டு பேரும் சண்டை, கம்மன ஒட்ட கூத்தல் சண்டை போட இல்லை, இவர் இருக்கு, இவர் இல்ல, இவர் இருக்கு, சண்டை போட்டா முடிவு கிடைக்கலாம் கிடைக்காதுல்ல. கலைவாணி ஆமா இந்த வார்த்தை இருக்கு, முடிவு கொடுத்தனாலும் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கோம்.
அதாவது இப்ப இவர்கள் எல்லாம் கவி எழுதுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த தமிழ் இலக்கிய நூலை வைத்து அவர்கள் தெரிந்த சொற்களை வச்சுதான் கவி எழுதியிருக்கிறாங்க. அப்ப துளி அப்படிங்கிற வார்த்தையை மீறி துமிங்கிற வார்த்தையை அவர் எழுதிட்டாரு. அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும்
மீறினான்னு சொல்லாதீங்க. ஒருவேளை சொட்டு சொட்டா தெரிச்சிருந்தா துளி எழுதியிருப்பாரு.
ஏன்னா அப்படி ஒரு வார்த்தையே இல்லாத ஒன்றுக்கு வார்த்தையை உருவாக்கி தும்மின்னு எழுதுனாலதான் அங்க பிரச்சனையே வந்துச்சு.
அங்க சொட்டு தெரியலையே, சாரம் தானே தெரிச்சது.
வந்ததுனாலதான் போய் இவர் கலைவாணி கிட்ட போய் அம்மா நாளைக்கு நான் அசிங்கப்பட்டுருவேன், என்னை எப்படியாவது காப்பாத்துங்கிறனாலதான் போய் அந்த அம்மா காப்பாத்துனாங்க.
அதான உண்மை.
அசிங்கப்பட்டாருன்னு சொல்லாதம்மா, அவர் பொய் வேணாம் சொல்றான்னு சொல்லு. ஆனா தன் அறிவை பயன்படுத்தி துளி என்ற வார்த்தையை அர்த்தம் கொடுத்தார் துமியாக.
இப்ப இதை இது கலைவாணி அம்மா அந்த இடத்துல காட்சி கொடுக்காம இருந்து துமிங்கிற வார்த்தையை சொல்லாம இருந்திருந்தா கம்பன் செய்து குற்றமாகத்தான் எனக்கு இருந்திருக்கும்.
சரி,
அப்படி ஒரு வார்த்தைக்கு அர்த்தமே கிடைக்காம தானே இருந்திருக்கும். அதான உண்மை. அப்ப இல்லாத வார்த்தையை தான் அவர் எழுதுனாரு. இல்லாத வார்த்தையை எழுதுனா தானே இந்த அம்மா துமின்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்து கொடுத்தாங்க.
உனக்கு உண்மையிலே புரியுதல்ல புரியாம நடிக்கிறியா?
சரி
ஆத்தா அது வரைக்கும் துளிதாம பயன்படுத்திட்டு இருந்தோம்.
சரி,
சாரலை நீ எப்படி சொல்லுவ?
சாரல சாரல் துளின்னு தான் சொல்லுவோம்.
சார
மழை துளின்னு சொல்லுவோம்.
மழை துளி வேற, சாரல் வேற.
சாரல் சாரல் தான் சொல்லுவோம். அதுக்கு துளின்னு சொல்ல மாட்டோம், எதுவும் சொல்ல மாட்டோம்.
சரி, மழை தான் விழுது, அது மழை துளி விழுதுன்னு சொல்றீங்கள, ஏன் அப்ப சாரல் மட்டும் வெறும் சாரல் சொல்ற?
ஆமா, மழை துளியா சிறு துளின்னு தான் சொல்றோம். சிறு துளி பெருவெள்ளம் தான் சொல்றோம்.
அப்படின்னா சொட்டு நீர் தான் சொல்றோம், சிறு துளி, ஒவ்வொரு துளியா இருக்கும்.
சரி,
சாரல் என்ன சொல்லுவ? ஒரு அருவி கொட்டுதுன்னா சொட்டுச்சுன்னா நீர் வடியுது, பக்கத்துல போய் நில்லு, குளிர்ச்சியா வருதுல காத்து.
அப்ப நீங்க புதுசா சாரலுக்கு தும்மின்னு ஒரு அர்த்தத்தை கொண்டு வர்றீங்க.
நான் சொல்லல, கம்பர் சொல்றது அதுதான்.
உங்க அம்மா
சாரலை தான் அவர் துணியை உபயோகப்படுத்துறார். அதை கலைவாணி ஒத்துக்கிட்டார்.
இது ஒத்துக்க வச்சு
இப்ப பாடல கவி, இப்ப நான் பாடல, இந்த கவிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
சொல்லுங்க.
இந்த அர்த்தத்துக்குள்ளேயே இருக்கு. ஏன்னா குமுதனிட்ட குலவரை கூத்தரில் திமுதமிட்டு திரையும் திரைகள். இதுக்கு என்ன அர்த்தம் பொதுவா சொல்றேன். குமுதன் ஒருத்தன் வானர படையிலே இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வீரன். அவன் என்ன பண்றான்? கடல்ல பாலம் கட்டுறாங்க, எல்லா கற்களையும் வைத்து எடுத்தாரு. அவன் என்ன பண்றான்? உலகத்திலே மிக உயர்ந்த விந்தியமலை சிகரத்திலிருந்து ஒரு பெரிய கல்லோட பேத்தாது கடல்ல போடுறான். அப்படி கடல்ல போட்ட உடனே அதில் விழுந்து விழுந்த சாரல் துளி மேலே ஏறி அந்த துளி இருந்த சாரல்கள் அந்த தேவலோகத்தை குளிர செய்ததாம். அப்ப சாரல்னாலதான் தேவலோகமே குளிர்ந்துச்சு. யார் பண்ண வேலை? குமுதன். அதனாலதான் தேவர் நினைச்சாரா அந்த சாரல் வர்ற பார்த்து, ஆகா மறுபடியும் இவனா பாற்கடல்ல கடைகிறாங்க, நமக்கு தேவாமிர்தம் கிடைச்சிரும் அப்படின்றதுக்காக தேவர்கள் ஆனந்தத்தில் துள்ளினார்கள். எதுக்காக? சாரலை பார்த்து, துமியை பார்த்து. அப்ப துமின்றது இருக்குல்ல,
ஆனா இன்னைக்கு நானும் துமிங்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தத்தை கலைவாணி கொண்டு வந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கவிஞர்கள் இந்த கடிதத்துல கூட பனித்துளி மழைத்துளி அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் எழுதிட்டு வராங்களே தவிர, என்னதான் கலைவாணி துமிங்கிற சாரலுக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடித்தாலும் கூட யாரும் இன்ன வரைக்கும் துமிங்கிறத வச்சு எழுதவே கிடையாது கவிதைகளை. இன்னைக்கும் இந்த கடிதத்துல எழுதுனா கூட மழைத்துளி பனித்துளி இப்படிதான் எழுதுறாங்க. இதான உண்மை.
பனித்துளியா? பனித்துளி வந்து புல்லுல வந்து விழுந்து அது ஒரு சொட்டு நீரை மாறினதுக்கு அப்புறம் தான் பேர் பனித்துளி. யாரு சாரல போய் பனித்துளி சொல்றது இல்ல.
சரி சாமி, இதனுடைய சந்தேகம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இருக்கணும். உனக்கு பொண்ணு புரிஞ்சா ஒத்துக்க, புரியலையா இன்னும் உனக்கு புரிய எவ்வளவு வச்சிருக்கான்.
சரி, எனக்கு புரியும். சரி, எனக்கு புரியலன்னு வச்சு, எனக்கு புரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது.
சரி, வேற என்ன உங்களுக்கு புரியணும்?
இப்ப என்னுடைய நாடு தொண்டை நாடு அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப சேர சோழ பாண்டிய நாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சேர நாடு என சொல்லக்கூடியது வேலை உடைத்தது அப்படின்னு சொல்லுவோம். சோழ நாடு சோறு உடைத்தது, பாண்டிய நாடு முத்துடைத்தது அப்படின்னு சொன்னோம். அப்படின்னா இப்ப நாடு அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது? நாடு அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது?
என்னம்மா எதை குறிக்கிற, என்னம்மா கேட்கிற?
இப்ப நாடுன்னு சொல்றோம்ல சாமி, இப்ப நீங்க எந்த நாட்டுல இருந்து வர்றீங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான்
தேவலோகத்துல இருந்து. இதே நடைமுறை ரீதியாக நீங்க எந்த நாட்டுல இருந்து வரீங்க அப்படின்னா இந்திய நாடு, இந்திய அதாவது கண்டத்துல இருந்து தமிழ்நாடு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
இந்தியா. சரி, அது மாநிலம்.
மாநிலம்னால என்ன சொல்லுவாங்க? தமிழ்நாடு அப்படின்னு தானே சொல்லுவோம்.
நாடுன்னா நம்ம மாநிலத்துக்கு பேர் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
சரி.
அது கேரள நாடு, ஆந்திர நாடு, கர்நாடக நாடு, வடநாடு, இப்படி எல்லாம் கொடநாடு, இப்படி மலைநாடு, இப்படி எல்லாம் இருக்கு.
சரி,
இப்ப என்னுடைய சந்தேகம் என்ன அப்படின்னா, இது ஒரு புரியாத புதிராக இருக்கிறது.
சரி கேளுப்பா, முயற்சி விடும்.
இப்ப தொண்டை நாடு, இந்த தொண்டை நாடு என்ன சொல்லக்கூடியது எந்த இதை சுற்றி இருக்குது அப்படின்னா சொன்ன மாதிரி சோழ நாடு அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருக்கு.
அந்த அளவு ஒரு பகுதி இதுதான்.
ஆமா, இப்ப சோழ நாடும் பாண்டிய நாடு எந்த இடத்துல இருக்கு? சோழ நாடும் பாண்டிய நாடும் எந்த நாட்டுக்குள்ள இருக்கு?
எந்த நாட்டுக்குள்ள?
ஆமா, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குல்ல.
தமிழ்நாட்டுல இருக்கு.
தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லுவோம். பாண்டிய நாட்டுல இருக்கும் மதுரை, மதுரைன்னு அப்படி சொல்லுவோம். அப்படி சொல்லும் பொழுது இந்த சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு புரியலையா உங்களுக்கு நான் கேட்கறது?
புரியுற மாதிரி கேட்கணும் முதல்ல.
அதுதான் அங்கதான் விஷயமே இருக்கு. இப்ப சோழ நாடு அப்படின்னு சொன்னோம்னா தஞ்சை பகுதியை குறிக்கக்கூடியது
சரிம்மா, அன்றைய சோழ நாடு இன்னைக்கு தஞ்சாவூரா இருக்கு. சரி,
தஞ்சாவூர். இப்ப பாண்டிய நாடு அப்படின்னு சொன்னா மதுரை பகுதியை சார்ந்து இருக்கா இல்லையா?
இன்னைக்கு மதுரை பகுதியா இருக்கு.
அப்ப இந்த இரண்டுமே பாருங்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு, இருக்கா இல்லையா?
ஆமா,
பிறகு ஏன் சோழ நாடு பாண்டிய நாடு ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு மாநிலத்திற்கு சோழ நாடு பாண்டிய நாடுன்னு ஏன் கொண்டு வந்தாங்க?
முதல்ல தமிழ்நாடு எப்ப பேர் வச்சாங்க?
அதைத்தான் தெரிஞ்சுக்கிறத நான் கேட்கிறேன். தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேட்கிறேன்.
ஏமா இப்ப இவ்வளவு ஏன் இப்ப நம்ம நிக்கிறோம் இந்த மாவட்டம், இது என்ன மாவட்டம்?
சரி, இது மதுரை மாவட்டம்.
இது இந்த நாட்டுக்கு என்ன பேரு?
இந்த நாட்டுக்கு என்ன பேருன்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த மதுரை இல்ல அவையர் மதுரையில நம்ம மதுரை மாவட்டம் நிக்கிறோம். இந்த பகுதிக்கு மட்டும் ஒரு நாடு இருக்கு. என்ன நாடு? நோட்டீஸ் பாக்கலையா?
இந்த பகுதிக்கு மட்டும் சரி.
வெள்ளலூர் நாடுன்னு இருக்கு. இதுக்கா வெள்ளலூர் தனி நாடுன்னு சொல்லுவீங்க நீ? அப்படி கிடையாதுமா.
அப்படி பார்த்தா
பகுதி பிரிச்சு அந்தந்த பகுதிக்கு தனித்தன்மை. ஏ சோழ நாடுன்றது அந்த காலத்துல என்னது விவசாயம் மட்டும்தான், வயல்வெளி பகுதி, அதாவது மருத நிலம்னு சொல்லுவோம். அப்ப அந்த பகுதி மட்டும் சோழ நாடா இருந்துச்சு. பாண்டிய நாடா அந்த பகுதியா தான் இருந்துச்சு. இதுவே சேர நாடு மலை மலை சார்ந்த பகுதி, குறிஞ்சி நிலம்னு கூட சொல்லலாம். பகுதியாக இருந்ததெல்லாம் தனித்தனியா தான் இருந்தது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மன்னர் வச்சு. ஆனா எப்ப இதெல்லாம் ஒன்றிணைச்சு 1947ல சுதந்திரம் வாங்கிய பிறகு இந்தியாவின் இரும்பு மனிதர் இருக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் 544 மாகாணமா இருந்ததை ஒன்றிணைச்சு ஆமா ஒரு இந்தியான்ற நாட்டை உருவாக்கி, ஒரு நாட்டை உருவாக்க மட்டும் இல்ல, மொழிவாரி மாநிலங்கள், ஒவ்வொரு மொழி பேசுறதுக்கும் தனித்தனி மாநிலம். மொழிவாரி மாநிலம் எப்ப அவர் பிரிச்சாரோ 1950ல தான் பேர் வருது தமிழ்நாடு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தனித்தனியா தான் இருக்கு. ஏன் இப்ப கூட வெள்ளூர் நாடுன்னு சொல்றோம், மயில்ராயன்கோட்டை நாடுன்றோம், கப்பலூர் நாடுன்றோம். ஏன் தனித்தனி பகுதியா பிரிச்சு ஒவ்வொரு தனி தன்மையோட இருக்கிறனால. ஆனா எப்ப தமிழ்நாடு பேர் வச்சாங்க மொத்தமா 1950ல.
மறுபடியும் என்னுடைய கேள்வி அதுக்குள்ளதான் அடங்கி இருக்கு. இப்ப நீங்க வெள்ளலூர் நாடு, அஞ்சூர் நாடு இப்படிலாம் ஒவ்வொரு நாடு சொல்லும் பொழுது
சரி, இது மதுரை மாவட்டத்தில் இப்படி நாடுகள் சரி.
இருக்கக்கூடிய நாடு அப்படின்னா அப்ப ஊர்னா என்ன, நாடுனா என்ன? ஊர்னா என்ன, நாடுனா என்ன?
அதான் வெள்ளலூர் நாடுன்றது ஒரு பேரு. வெள்ளலூர் தனியா ஒரு ஊரே இருக்கு. ஆனா அது மட்டும் இல்ல, பகுதியை சார்ந்த சில பல ஊரையும் சேர்த்துதான் வெள்ளலூர் நாடுன்னு சொல்றோம். புரியுதா உனக்கு?
அப்ப நாடு அப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்து பேருங்கிறீங்க, அப்படி சொல்ல வர்றீங்க.
பொதுவான பேர் தாமா. ஆமா, அதெல்லாம் ஒன்றிணைச்சுதான் தமிழ்நாடை உருவாக்குறாங்க.
அப்ப மொழிகள் பேசக்கூடியது வந்து பிரிச்சு அன்னைக்கு பாத்தீங்கன்னா வடநாடு
செய்யக்கூடிய தொழிலை பொறுத்து நாடா பிரிச்சு வச்சுறாங்க.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல நீங்க வேணா மறுத்தானே பேசு.
மறுத்து பேசுறது என்ன, அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து, ஏன்னா எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். இப்ப நீங்க சொன்னீங்க அப்படின்னா எனக்கு இருந்த சந்தேகம், தமிழ்நாட்டுக்குள்ளதான் இந்த தஞ்சை மாநிலமும் இருக்குது, மதுரை மாநிலமும் இருக்கு, அதாவது மாவட்டமும் இருக்கு, தஞ்சை மாவட்டமும் இருக்கு. இது இருக்கும் பொழுது பாருங்க, அதே நாடு நாடுன்னு சொல்றோமே ஏன் அப்படிங்கும் பொழுது எனக்கு சில சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒருவேளை சோழ மன்னர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த சோழ மன்னர்கள் ஆகக்கூடியவர்கள் பாருங்க தமிழர்கள் கிடையாது, அவர்கள் ஆந்திர நாட்டில இருந்து வந்தவங்க, ஆந்திர பிரதேசத்துல இருந்து வந்தவங்க சோழ நாட்டுல
எது இப்ப ஒரு அம்மா சொல்லுச்சு, தமிழர்கள்லாம் வந்தேறீர்கள் அந்த மாதிரியா?
அந்த மாதிரி ஒருவேளை அவர்கள் ஆண்டதுனால அதுக்கு சோழ நாடு அப்படின்னு ஒருவேளை பெயர் கொண்டு வந்தாங்களோ அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகமாக இருந்தது.
ஆமா, சோழ நாடுன்றது எது வரைக்கும் இருந்துச்சு? ஆந்திரால பாதி வரைக்கும். இப்போ தொண்டை நாடுன்னு சொல்றீங்க, அதை எல்லையை சொல்லி பார்ப்போம்.
தொண்டை நாடு என்ன சொல்லக்கூடியது எல்லை 4 மாத தூரம் என்ன சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, திருப்பதி, காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி.
தொண்டை நாடு எல்லை மேற்கே பவளமணி, வேங்கடம் நேர் வடக்கு.
ஆமா,
வேங்கடம் எதை சொல்றோம்
அது வந்து திருப்பதியை சொல்றோம்.
பாருங்க.